வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் இரண்டாவது நாளான நேற்றைய தினம் பல பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியிலும் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்ட நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் யாழ்ப்பாணம் நல்லூரிலும் அமைக்கப்பட்டுள்ள திலீபனின் நினைவிடத்திற்கு முன்பாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவரதும் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டிலேயே இவ்வாறு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்காது என அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற கட்சி உறுப்பினர்களான சந்திப்பு ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். போலி வாக்குறுதிகளையோ சன்மானங்களையோ வாக்காளர்களுக்கு கொடுக்காமல் வழமை போன்று தமது நிலைப்பாடுகளை வெளிப்படையாக கூறி மக்களிடம் சென்றதால் அதற்கான பெறுபேறுகள் கிடைத்துள்ளதாக டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியில் பங்கெடுக்கும் விருப்பம் தங்களுக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேசிய நல்லிணக்கம், இனங்களுக்கு இடையிலான நல்லுறவு என்பதை ஏற்படுத்தாமல் போயுள்ளதுடனும் அவற்றை மறுத்து வருவதனால் உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை தாம் வழங்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஏனைய தமிழ் கட்சிகளுக்கான ஆதரவும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக கோரும் பட்சத்தில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தீர்மானம் எடுக்கப்படும். இது கட்சியின் எதிர்காலம் மற்றும் மக்களின் நலன்களுடன் தொடர்புடையதாகவே இருக்கும் என்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி படுகொலை செய்யப்பட்ட வித்யாவின் 10வது ஆண்டு நினைவு மற்றும் இலங்கையில் தொடரும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் பிரதான பேருந்து நிலையம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் ஏற்பாட்டில் இப்போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பாலியல் தொல்லையற்ற வேலை தளங்களை உறுதிப்படுத்துவோம், அரசே அம்சிகாவிற்கு நீதியை பெற்றுக் கொடு, பணியிடங்களில் பாலியல் தொல்லைக்கு இடமில்லை, சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துங்கள், வாக்கு சேகரிப்பதற்கு திரள்பவர்கள் சமூக நீதிக்கு ஒதுங்குவது ஏன், எமது நாட்டின் பண்பாடு பாலியல் வன்கொடுமையா போன்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டன. இந்த கொடுமைகள் தொடர்வதை தடுக்க சட்டமன்றம், நீதித்துறை மற்றும் நிர்வாகத்துறைகளில் உள்ள பொறுப்பான நபர்கள் உடனடி மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் அதிகரித்து வரும் வீதி விபத்துக்களை தொடர்ந்து 16 நிறுவனங்கள் கூட்டாக இணைந்து தயாரிக்கப்பட்ட வீதி விபத்துக்களை தடுப்பதற்கான செயல் திட்டம் ஒன்றை அடுத்த 2 மாதங்களுக்குள் செயல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து நுவரேலியா கம்பளை பிரதான வீதியில் இருந்து விலகி பள்ளத்தில் விழுந்து சுமார் 23 பயணிகள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விபத்துக்களை தடுப்பதற்கான திட்டங்கள் குறித்து ஊடகங்களுக்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துணை அமைச்சர் டாக்டர் பிரசன்னா குணசேன தெரிவிக்கையில், 3 மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட வீதி பாதுகாப்பு என்ற முயற்சியின் ஒரு பகுதியாகவே ஒரு செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது வீதி தொடர்பான இறப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு தொடரப்பட்டது. வீதி போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பில் உள்ள அனைத்து முக்கிய பங்குதாரர்களும் இந்த திட்டத்தின் கீழ் ஒன்றிணைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் ஒரு செயல் திட்டத்தை தயாரித்துள்ளனர். மேலும் அது அடுத்த 2 மாதங்களுக்குள் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக வங்கியின் கூற்றுப்படி இலங்கை ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 38,000 வீதி விபத்துக்களை பதிவு செய்கிறது. அதன் விளைவாக சுமார் 3,000 இறப்புகள் மற்றும் 8,000 பேர் படுகாயமடைகிறார்கள். தேசிய வீதி விபத்து இறப்புகளை 50% குறைக்கும் நிலையான வளர்ச்சி 3.6 இலக்கை அடைய அடுத்த தசாப்தத்தில் இலக்கை கிட்டத்தட்ட 2 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய வேண்டியிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்துணிவுடன் செயல்பட்டார். அந்த தற்துணிவு ஜனாதிபதிக்கு கிடையாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் மத வழிபாட்டில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற ஆணவத்தில் அரசாங்கம் தான்றோடித்தனமாக செயல்படுகிறது. 2020ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்திற்கும் பெரும்பான்மை பலம் இருந்ததையும் அந்த பலம் 2 ஆண்டுகளுக்குள் பலவீனம் அடைந்ததையும் அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதாயின் அதற்கு இந்தியாவின் அனுமதியை பெற வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்துணிவுடன் செயல்பட்டார். அந்த தற்துணிவு ஜனாதிபதிக்கு கிடையாது. சர்வதேச நாணய நிதியத்தின் விவகாரத்தில் அரசாங்கம் நாணய நிதியத்தின் சகல நிபந்தனைகளுக்கும் அடிபணிந்துள்ளது. மின் கட்டண அதிகரிப்பு ஊடாக இதனை எதிர்வரும் மாதங்களில் விளங்கிக் கொள்ள முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்டுள்ள உப்பு தொகை அடுத்த 2 வாரங்களுக்குள் நாட்டை வந்தடையும் என லங்கா உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஹம்பாந்தோட்டை, ஆனையிறவு மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு அறுவடைக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடனும் இதன் காரணமாக கடந்த மார்ச் 15ஆம் தேதி முதல் உப்பு தட்டுப்பாடு நிலவியதாக அந்த நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் லங்கா உப்பு நிறுவனம் 10,000 மெட்ரிக் டன் உப்பையும் தேசிய உப்பு நிறுவனம் 20,000 மெட்ரிக் டன் உப்பையும் இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினரான நிலுக் தில்கான், அரசாங்கத்தின் ஊடாக உப்பு இறக்குமதி இடம்பெறுவதால் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு தொகை நாட்டை வந்தடைவதில் சற்று தாமதம் நிலவுவதாகவும் தெரிவித்தார். இலங்கையில் ஒரு மாதத்திற்கு சுமார் 15,000 மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுகிறது. எனினும் கடந்த ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்காக 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டது. எனவே ஏப்ரல் மாதம் நிறைவடைந்து தற்பொழுது மே மாதம் ஆகியுள்ளது. இந்த நிலையில் மீதமுள்ள உப்பு தொகை அடுத்த 2 வாரங்களுக்குள் நாட்டிற்கு வந்தடையும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தனது இரண்டாவது பதவி காலத்தில் முதல் இராஜதந்திர பயணத்தை தொடங்கிய அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்தார். வர்த்தகம், இருநாட்டு உறவு, இஸ்ரேல் ஹமாஸ் போர், ஈரான் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்கா ஜனாதிபதி கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயனாளர்களின் ஆதரவுகளை கசியவிட்டதாக கூகுள் நிறுவனத்திற்கு 1.4 பில்லியன் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நீதிமன்றம் குறித்த அபராதத்தை விதித்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் கூகுள் நிறுவனத்திற்கு எதிராக ஏராளமான வழக்குகள் தொடரப்பட்டன. இதன்படி கடந்த சில வாரங்களாக இதற்கான விசாரணை தீவிரமடைந்து வந்தது. இந்நிலையில் குறித்த விவகாரத்தில் கூகுள் நிறுவனத்திற்கு அபராதம் விதித்து அமெரிக்கா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் உள்ள மக்கள் தற்பொழுது கடும் பஞ்சத்தை எதிர்நோக்கியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காசா மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரோஸ் இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் காசாவுக்கான உணவு விநியோகத்தை தடுப்பதனை போருக்கான ஆயுதமாக தாங்கள் பயன்படுத்தவில்லை என இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே கான் யூனிஸில் உள்ள நாசர் வைத்தியசாலை வளாகத்தில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 39 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.